சனிக்கிழமை மத்தியானம் வந்து அப்படியே வந்தது இல்லையா? எப்போ வந்து இது ஃபுல்லாக ஆச்சு? ஆனால் எப்போ ஃபுல்லாச்சு?
ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு திங்கக்கிழமை நைட்டு,
நான் கேட்கலையே உங்கள்கிட்ட.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நைட்டு 12 மணிக்கு 11 மணிக்கு குளம் ஃபுல்லாயிட்டு.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு. குளம் ஃபுல்லாயிடுச்சு.
திங்கக்கிழமை காலையில் கரை ஒரு 7:30 8 மணிக்கு கரை உடைக்கிற கண்டிஷன் வந்துட்டு.
அவ்வளோ வந்துச்சு. சரி,
அப்போ ஏற்கனவே சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்கு 48 கண்மாய்க்கு எஸ்ஓவுக்கு
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 12 மணி.
நைட்டு 12 மணிக்கு அந்த மாதிரி கரை 2-3 கரை உடச்சி வருது, நீங்கள் எச்சரிக்கையா இருங்க, தண்ணியை கிழக்க திறந்து விட்டுருங்க அப்படின்னு தகவல் வந்துட்டு இவங்க எல்லாருமே நல்லா தண்ணியை போட்டு எல்லாம் படுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது கொஞ்சம் எழுதுங்கப்பா. ஆ ஆ ஆ ஆ எஸ்ஓ
எல்லாருமே தண்ணியை போட்டுட்டு எஸ்ஓ அந்த மடை திறக்கிற ஊழியர்கள், அந்த வேலை பார்க்குற ஊழியர்கள் எல்லாருமே நல்ல
ம் ம்
ஊழியர் போடல, ஊழியர் கிடையாது.
அந்த ரஸ்கர் ஆள் போடல.
கொஞ்சம் ஒரே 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 ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷங்க. இது கொஞ்சம் எழுதுங்க. என்ன
ஆமா, நம்ம
10 பேர் போடுவாங்க சார். கல்வா தட்டம் இருக்கு.
கையில வைங்க
10 பேர் தருக்கு போடவே இல்லை ஆளு.
பேப்பர் தெரியாது, எழுதாங்க, நோட்ல எழுதுங்க.
இருங்கய்யா, அவங்க சொல்லட்டும், உங்க அவசரம் ஆயிருங்க.
சேர் போட்டு பாருங்க, சேர் போட்டு பாருங்க.
இருங்க எழுதட்டு எழுதட்டு.
வச்செடுங்க வச்செடுங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஒரு சேர் கொடுங்க அண்ணா, ஒரு சேர் கொடுங்க.
ஒரு சேரை கொடுங்க, கொஞ்சம் தள்ளி இருங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் இருளப்பன் சார்.
சண்முகராஜ் நம்பர் சொல்லுங்க. ஃபோன் நம்பர்
ஐயப்பா சித்தப்பா. நான் அங்கே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தேன். நான் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தேன். நான் கோயம்புத்தூர்.
சண்முகராஜ் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
போன் நம்பர் சொல்லுங்க, போன் நம்பர் சொல்லுங்க, போன் நம்பர். 82 20 90 44 37.
ஓகே. இருளப்பன்.
இருளப்பன்.
இருளப்பன் நம்பர் இது வந்து சம்ராஜ் உங்க நம்பர் சொல்லுங்க. மேல எழுதுங்க, இதுல மேல எழுதுங்க. சம்ராஜ் பேர். சம்ராஜ் பேர் சொல்லு, நம்பர் சொல்லுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த நான் அமைதியா இருக்க ரொம்ப முக்கியமான
சார், சனிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை பெஞ்ச மழை ஆரம்பித்த மழை சார். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கு குளம் ஃபுல்லாகிட்டு. அந்த 12 மணிக்கு அவங்க எஸ்ஓக்கும் அந்த வேலை பார்க்குற ரசத்திற்கும் அங்கேருந்து ஏஐ போன் அடிச்சு அங்கேருந்து கலெக்டர் தகவல் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி குளம் ஃபுல்லாகுது, ஏகப்பட்ட குளம் உடச்சி வருது, நீங்கள் வர வர அப்படியே 48 கண்மாய் திறந்து விட்டு தண்ணியை காலி பண்ணிக்குவாங்க, எச்சரிக்கையாக இருந்துவாங்கன்னு தகவல் கொடுத்துருக்காரு. அந்த தகவலை கலெக்டர் கொடுத்துருக்காரு, கலெக்டர் கொடுத்துருக்காரு.
தகவல் கொடுத்துருக்காரு, கொடுத்துக்கிறாரு. ம்
அப்புறம் இந்த எச்சரிக்கை இவங்க யாரும் பயன்படுத்தல, இவங்க எல்லாருமே தண்ணியை போட்டு படுத்துட்டாங்க.
ம்
காலையில் கரெக்டாக 7:30 குளம் உடைக்க, அதுக்கப்புறம் தான் கண்மாய் திறக்காங்க.
இவ்வளோ உடஞ்ச பிறகு
குளம் உடைச்சதுக்கப்புறம் திறக்காங்க.
அப்புறம் அந்த குளம் உடைச்சதுக்கு அப்புறம் தான் சார் கண்மாய் திறந்து விட்டுருக்காங்க. திறந்து விட்டதுக்கு அப்புறம் அந்த எஸ்ஓ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காலாங்கரக்காரங்க குளத்தை வெட்டி விட போய் தான் குளம் உடைச்சிருக்கு, எங்க மேல பால்ட்டு கிடையாது, நாங்க காலையில திறந்துட்டு அவர் முன்னெச்சரிக்கையா தகவல் கொடுத்தாரு. இப்ப இந்த ஏரியா தூத்துக்குடி மாவட்டமே காலாங்கரக்காரன் தான் குளத்தை வெட்டி விட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட ஊர்ல காலாங்கரை பேச்சு அடிப்படை. நாங்க வெட்டி விடுறதா சார் ஊர் பக்கத்தை வெட்டி விடுவோமா சார்? ஊர் என்ட்ரன்ஸ்ல வெட்டி விடுவோமா சார்? ஏன்னா கிழக்கு ஒரு ஊர் இருக்கு, அங்கேயும் பிள்ளைகள் இருக்கு, அந்த குடும்பம் அழிஞ்சு போன நாங்க நினைப்போமா சார்? இப்ப அவர் சொல்ல போய் இந்த வார்த்தை பெரிய தூத்துக்குடி வரையும் போயிட்டு சார், தூத்துக்குடி மாவட்ட அளவுக்கு போயிட்டு. இப்போ காலாங்கரை எங்க இருக்குன்னே தெரியாது பாருங்க, அவ்வளவு பேரும் காலாங்கரம் வெட்டி விட்டான், காலாங்கரக்கார வெட்டி விட்டான், இப்படிதான் சார் சொல்றாங்க.
இது எந்த இடத்துல உடச்சு இருக்குது?
ஊரை ஒட்டி
ஊருக்கு வட பக்கத்துல கோயில், அம்மன் கோயில் கொஞ்சம் வடக்கத்துல
அந்த தண்ணி திறந்த உடச்சுட்டா எங்க போய் தண்ணி வரும்? ஊருக்குள்ள தான் வரும்.
ஊருக்குள்ளதான் ஃபுல்லா, ஊருக்குள்ள தண்ணி தான்.
நம்ம ஊருக்கு ஏக சார், நம்ம ஊரு வேலாயம்பட்டி, முட்டியாபுரம், அத்துமரப்பட்டி, எல்லா ஊரும் வீடு இல்லாத தண்ணி இல்லாத வீடே கிடையாது.
வீடியோ காட்டுங்க, ஊருக்குள்ள தண்ணி தான். வீடியோ போன தண்ணி நம்ம
ஆமா,
கழுத்து வரைக்கும் தண்ணி தான்.
இது போக சார் ரெண்டாவது இந்த பிடபிள்யூடியில இருந்து சார் இந்த நம்ம இந்த எஸ்ஓ இவங்க வந்து சார் அந்த கரையை கரெக்டாக பயன்படுத்த மாட்டாங்க. என்ன அப்படின்னா கரெக்டான முறையில அந்த கரையை எங்களுக்கு பழுது பார்த்து தர மாட்டேங்கிறாங்க. என்ன அப்படின்னா கரை மொத்தத்தில் 15 அடி அகலம் தான் சார். இந்த 15 அடி அகலத்தை ஏதோ பேருக்கு ஒரு 2 அடி மண்ணு வச்சுட்டு அந்த கரையை எங்களுக்கு ரோலரை விட்டு அமுக்காம உள் பக்கம் அளவுகள் வைக்காம எங்களுக்கு அந்த காங்கிரீட் மூலியமா அந்த தூணு போடாம பேருக்கு கரையை போட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த தண்ணி வந்தோடனே சார் குளம் ஃபுல்லா வந்தோடனே அலை அடிச்சு அந்த கரை லேசாக்குள்ள புடுங்கிருது. அப்ப எங்களுக்கு இந்த 15 அடி அகலங்கும் போது எங்களுக்கு 30 அடி அகலமாகணும் ஒண்ணு. ரெண்டாவது உள்பக்கம் எங்களுக்கு ஒரு 10 அடிக்கு ஒரு தூணு காங்கிரீட் கொடுத்து எங்களுக்கு அளவுகள் பதிக்கணும். அப்பதான் உள்ள உள்ள தண்ணி எங்களுக்கு கரையை அரிக்க அலை அடிச்சு அரிக்காது. அது போக சார் ரெண்டு பக்கமும் காங்கிரீட் செகுறு போடணும். செகுறு போட்டு அங்கிருந்து எங்களுக்கு கல் பதிச்சு 48 கண்மாய்க்கு ஒரு அதிகாரி வந்தா நேரா 48 கண்மாயில போய் பார்க்கணும். அந்த கரையை எங்களுக்கு சரியா பயன்படுத்தினா சார் நாங்கள் அந்த மக்கள் கடைசி வரைக்கும் உயிர் வச்சு வாழ முடியும்.
இந்த கரை எங்க ஸ்டார்ட் ஆகுது?
இது கோரம்பள்ளம், நம்ம கோரம்பள்ளம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஆரம்பிச்சு 48 கண்மா அதை முடிஞ்சோன்னா நேராக கொலையங்க சார்.
கோரம்பலம்
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
இது இங்கிருந்து 3 கிலோமீட்டர் சார்.
3 4 கிலோமீட்டர் இருக்கும்.
நம்ம இருக்கையிலேருந்து 3 கிலோமீட்டர்.
4 கிலோமீட்டர் விழும் மொத்தத்துல 4 கிலோமீட்டர் விழும்.
நம்ம இருக்கையில இருந்து இங்க வடக்காம கோரம்பள்ளம் வரைக்கும் 3 கிலோமீட்டர்.
போண்டாமையா
நான் இருக்கையில இருந்தாலும் சொல்றேன்.
கண்மாய் வரைக்கும் போனோம்னு சொல்லிட்டு புதுசா சொல்லக்கூடாது,
கண்மாய் 48 கண்மாய்.
தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது.
அந்த 48 கண்மாயை பிரிட்டிஷ்காரன் போட்டது. இப்ப 48 44 ஆக்கினாங்க.
ஏ மருந்தனே, ஏ மருந்தனே, இந்த வீடியோ ஊர் வீடியோ காட்டுங்கப்பா.
இப்ப 24. இப்ப 24. இப்ப யூஸ் ஆகுறது 18.
18 திறந்தாங்களா?
18 உடச்ச பிறகு திறந்தாங்க. திறந்தா என்ன திறக்காம போனானு சார். அதான் ஊர் அழிஞ்சு போச்சு. இப்போ குளமே துப்புரா கழுவி கவுத்தி போட்டாச்சு. இன்னும் விவசாயம் பண்ண முடியாது. இன்னும் எங்க ஒரு போட்டு தண்ணி கிடையாது. நாங்க நம்ம கொண்டாடி தாலி மட்டை கொண்டு
உடஞ்சி போன ஆரம்பம் இது வந்து உடச்சி விட்டுன்னு சொல்றாங்க. இது வந்து நாங்கள் உடச்சி விடல. இது வந்து அடிரோடி பொத்துட்டு தண்ணி வடிஞ்சது. நம்ம பையங்க பக்கத்துல வந்து இது ஏற்கனவே பிள்ளைக்குள்ள நாங்கள் சாக்கை போட்டு அடைச்சிட்டு தான் போனோம். அதுக்குள்ள நம்ம
இங்க அடைக்கக்குள்ள அங்க உடச்சிட்டு
இங்கேருந்து அடைச்சிட்டு நாங்கள் பார்த்துட்டு தான் போகிறதுக்குள்ள அங்கே உடச்சிட்டு நாங்கள் உடச்சி
உடப்பு உடைக்கும் போது நாங்கள் ஒரு 5 நபர் தான் சார் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்
பெருசா
நாங்கள் உடைச்சா அதில் நிற்க முடியாது. இது வந்து ஸ்டார்டிங். இது
நீங்க ஃபுல்லா காட்டுங்க. கடைசியை காட்டுங்கப்பா. இதை இண்டி கூட காட்டிக்கிட்டு இருக்கு.
ஆனா உடைக்க வேண்டிய கண்டிஷன் கடவுளா பார்த்து அங்க உடைச்சிட்டு ஆனா அந்த ஊரு இன்னைக்கு உயிரோட இருக்கு. இல்லைன்னா நைட் ஒரு 1 மணி 2 மணிக்கு உடைச்சிருந்தால் இந்த ஊரே இருக்காது, பூரா கஞ்சி போய் மாதிரி அழிஞ்சிருக்கு.
பெரிய பெருசு இருக்கு. ஆரம்ப
இது வந்து ஸ்டார்டிங். இது வந்து
ஆரம்பம்.
ஆனா இது பாத்தீங்கன்னா பெருசா இருக்கு.
இந்த நம்பருக்கு அனுப்பிச்சு விடுங்க.
அனுப்பி பையனை கொடுத்து அனுப்பிச்சு.
இதுல இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இந்த குளம் காலியாகணும். நாங்கள் எங்கள் வீட்டம்மா பொண்டாட்டி மாதிரில கழுத்துல உள்ள தாலி செயினை முதல் கொண்டு வித்தன விவசாயத்தில் போட்டு தண்ணி இருந்தால் தான் நாங்கள் மாசம் எடுக்க முடியும். மாசம் அழிஞ்சு போச்சு. இது வரைக்கும் எந்த கட்சிக்காரருமே யாருமே உள்ள வரல. எல்லாமே சொந்த நிலம் சார்.
150 மீட்டர் பாத்தீங்கல்ல உடஞ்சது. அந்த இது வந்து இவ்வளவு தூரம் ஓடே 500 600 அடிக்கு ஓடே கிடையாது.
திரும்ப சார் மாவட்ட கலெக்டர் இந்த இருக்கிற போரமத்தில் இருக்கிற ஒன்றிய தலைவர் வரல.
யாருமே வரல.
இது வரைக்கும் யாரும் வரல. நேற்று அந்த அம்மா சந்தனப்பிரியா அம்மா வந்துட்டு ரெண்டாவது நீங்கள் வந்துருக்கீங்க. இதான் சார் ஊருக்கு வந்த நபர். வேற யாரும் யாரும் வரல. நாங்கள் இப்படி பக்கத்து ஊருக்கு யாராவது ஆளுக்கு சாப்பாடு வாங்கி பொங்கி போட்டால் இந்த சர்ச்சில் சோறு போட்டால் சாப்பிட்டு எங்கள் வயிற்றை கழுவிட்டு இருந்தோம். ஊரை விட்டு வெளியே போக முடியாது. ஊரை விட்டு வெளியே போக முடியல. ஆனா ஊரை விட்டு வெளியே போனாலும் பக்கத்து ஊருக்காரங்க என்ன சொல்ல தெரியுமா சார்?
நாங்க தான் உடச்சு
நீ குளத்தை வெட்டி விட்டு உனக்கு இங்க என்ன பாதை அப்படிங்க. இங்க என்ன பாதை குளத்தை நீ தானே வெட்டினேன் அப்படிங்க.
குளத்தை நாங்க தான் உடச்சு.
இதுக்கு காரணம் இந்த குளத்தை வெட்டின காரணம் ரிப்போர்ட்டு DO அந்த எஸ்ஓ கொடுத்த சர்டிஃபிகேட் தான். அவர் எஸ்ஓ பார்த்த பார்வை இவ்வளோ ஒரு இது காலாங்கரை பெரிய முற்றுப்புள்ளி. ஆமா, ஈ நேற்று வந்து கலெக்டர் நிற்காரு சார். ஈ சொல்றாரு, அந்த உடம்புக்கு அந்த பக்கம் சொல்றாரு, ஈ சொல்றாரு. குளத்தை வெட்டி விட பார்த்தா சார் பிடிங்கிருக்கீங்க. ஈ பார்த்தாரா வெட்டுறத பார்த்தாரா?
அப்படி யாராவது ஊர் பக்கத்துல
நான் அப்படிதான் ஊர் பக்கத்துல விட்டுருவோமா சார்? நான் வெட்டுறேன் காட்டுராஜ் முன்னாடி வெட்ட மாட்டேன் சார். சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. கலெக்டர் முன்னாடி வெட்ட மாட்டோமா?
அங்க ஒன்று விட்டு விட்டுருக்காங்களா?
அந்த உடப்பு உடைக்கல அப்படின்னா நம்ம உட்காந்துருக்கோம். இதுக்கு பின்னாடி உடைக்கணும், கோயிலுக்கு பின்னாடி உடைக்கணும். இது உடைக்க வேண்டிய கண்டிஷன்.
பாத்தீங்களா?
இப்ப பார்த்தா பெருசு ரொம்ப.
யாரு? கொஞ்சம் உள்ள போயிட்டா. போதும் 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 அப்படியே.
இப்போ இது வந்து 600
தண்ணி போறது
ஏன்னா எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல.
அங்கே அதிகாரி வரல சார்.
கவர்மெண்ட் அதிகாரி எதுவும் யாருமே பார்க்கலையா?
கலெக்டர் இருக்கிற கலெக்டர் இன்னும் வரல எங்க ஊருக்கு.
கலெக்டரே வந்து இன்னும் பார்க்கல.
இது போக சார், இந்த ஊர்ல பிறந்தவனுக்கு 40 வயசு ஆகுது. இந்த உடப்பு 4வது உடப்பு. வருஷம் வருஷம் எங்களுக்கு இந்த மழை சீசன் வந்து அப்படின்னா நாங்க நைட்டும் பகலும் தூங்காம ஆணும் பெண்ணும் இதே வருஷம் வருஷம் சோழி தான் சார். இந்த என்ன அப்படின்னா இந்த பிடபிள்யூடி எங்களுக்கு இந்த கரையை ஒழுங்கா பயன்படுத்தி தரவே மாட்டாங்க சார். அவன் கொடுக்குற கான்ட்ராக்ட் சார் கரெக்டா அந்த மழை நேரம் ஆரம்பிக்கும் போது கொடுப்பாங்க. 10 நாள் இல்ல ஒரு மாசம் செய்வான். மழை வந்தோன்னு போட்டு போயிடும்.
ஒரு மாசம் தான், ஒரு மாசம் தான் பார்ப்பாங்க.
அந்த வேலை சுத்தமா முடியாது. ஏன்னா அவன் கொடுக்குற கான்ட்ராக்ட் அப்படி, அவன் செய்யறது அப்படி.
எம்எல்ஏ இது வரைக்கும் என்ன வந்து பார்க்கல.
இது வரைக்கும் எம்எல்ஏ வரல சார்.
15ல நீங்க வந்து போனீங்களா?
இது வரைக்கும் எம்எல்ஏ சம்மையே வரல.
ஆளா சொன்னா தெரியும். நீ ஒரு ஆள் மட்டும் சொன்னா போதுமா? எல்லாரும் சொல்லுங்க மொத்தமா. எல்லாரும் சொன்னாங்க அவருக்கு
நீங்க 15ல வந்து போனீங்களா? 2015ல அதோட சரி.
எம்எல்ஏ சுத்தி சுத்தி அலையாரு. ஒரு நாள் கூட இங்க வந்து என்னன்னு பார்க்கல. அவர் வந்தாலும் நாங்க இன்னும் உள்ள விட மாட்டோம்,
அது போக சார்,
கம்ப்ளைண்ட் அவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு.
அனுப்பிவிட்டுல அவரை.
அது போக சார், என்ன அப்படின்னா மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னும் இந்த எங்க காலம் முடிஞ்சு எங்க பிள்ளைய காலத்துக்கு இந்த ஊர் உடையாம இருக்கணும்னா இப்போ 15 கடை 30 அடி கரை ஆகணும் சார். ஒண்ணு. ரெண்டாவது, எங்களுக்கு உள் பக்கம் 15 அடிக்கு ஒருக்க காலம் பாக்ஸ் போட்டு
அந்த அப்ப வந்து ஒரு 75 கோடி ரூபாய் ஒண்ணு கொடுத்து ஒட்டுனாங்களா, என்னாச்சு?
அது பழைய கரை சார்.
அது அவ்வளவுதான்.
அது பழைய கரை. இப்போ அந்த பழைய கரைக்கு மேல தான் சார் 2 அடி மண்ணு சும்மா வச்சுட்டு போயிட்டாங்க சார்.
சோப்பு டப்பா மாதிரி விஷயம் சார்.
அந்த மண் வைக்கப்பதான் சார் இந்த உடப்பு.
இவ்வளவு உடப்பு இல்லைன்னா
அந்த மண் வைக்கல அப்படின்னா உடைக்காது.
12 கோடி 12 கோடி சோப்பு டப்பா மாதிரி வச்சா.
அது போக சார், 15 அடி கரையை எங்களுக்கு 30 அடி ஆக்கணும்.
அகலம்
அகலம் அகலம் அகலம் ஆக்குனா சார் இந்த காலத்துக்கு இந்த மக்கள் இந்த பூமியில வாழ முடியும். இல்லைன்னா வருஷ வருஷம் இதே கூத்துதான் சார்.
நீங்க இந்த கரையை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அங்கங்கன்னு விருப்பம் இருக்கு.
ரெண்டாவது சார், இந்த கரையில நீங்க ஒரு 10 நிமிஷம் அந்த கரையில லேசர்ல டார்ச் அடிச்சு நடந்து பாருங்க.
நடந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அங்கங்க மழை பெஞ்சு இங்கிட்டு பாதி எடுத்துருக்கு, இங்கிட்டு பாதி எடுத்துருக்கு.
அறுத்து அறுத்து அப்படியே தான் இருக்கு.
கடைசியில ஒரு 2 அடி அகலத்துல தான் சார் கரை இருக்கு. ஒரு டாய்டர் குட்டியான போகாது சார் அந்த கரையில, ஒரு குட்டியான போகாது.
தமிழ் திண்டு கட்ட சொல்லுங்கப்பா.
மெயினா சார் அந்த 15 அடி கரை இந்த பாருங்க, இந்த ஒரு டேபிள பாத்துக்கோங்க, 2 டேபிள் அகலமாகணும். ரெண்டாவது உள்பக்கம் 10 அடிக்கு ஒருக்கா காலம்பாசு கட்டி அதுல அளவுகள் சாத்தணும். சாத்திட்டு 2 பக்கமும் காங்கிரீட் செகுரு கம்பி வச்சு ஸ்ட்ராங்கா போட்டு உள்ள கல் பதிச்சு சாத்தான். எந்த அதிகாரி வந்தாலும் நீங்களே வந்தாலும் நேரம் அந்த கோரமலத்துல இருந்து 48 கண்மாய்க்கு ஸ்பாட்ல என்னன்னு பார்க்கலாம். அப்படி இருந்தா தான் இந்த காலத்துக்கும் இந்த ஊர் மக்கள் இந்த பூமி அழியாம இருக்கும் சார்.
இது எத்தனை ஏக்கர் பாசனம் இருக்கு இந்த குளத்துல நம்பி?
1500 ஏக்கர் இருக்கும் சார். 1500 ஏக்கர் இந்த சொந்த பூமி, யாருக்குமே கட்டுக்குத்தி நிலம் கிடையாது. எல்லாம் சொந்த நிலம், சொந்த நிலம், சொந்த இடம் சார்.
சொந்த
ஆமா, எல்லாமே இங்க பிறந்த நிலம் சார்.
சராசரியா எவ்வளவு ஏக்கர் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும்?
1500 ஏக்கர் சார் காலாங்கரையில் மட்டும்,
இது காலங்கரையில் மட்டுமே.
காலாங்கரில் மட்டும்.
காலாங்கரையில் மட்டும் 1500 ஏக்கர் சார்.
காலாங்கரத்தோட மற்ற ஒரு ஏக்கரும் இருக்கு.
பாசானது கூட இருக்கு.
ஆமா, 2000 தலைக்கட்டு இருக்கு.
நம்ம கிராமம் மட்டும்தான்.
இந்த காலாங்கரை கிராமம் மட்டும் 2000 தலைக்கட்டு இருக்கு. 2000 தலைக்கட்டு இருக்கு. 1500 ஏக்கர் சொந்த நிலம். எந்த கட்டுக்குத்து ஒத்தி எதுவுமே கிடையாது.
நம்ம ஊருக்கு
ஏதோ நீங்கள் பண்ணி பார்த்து பண்ணி ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க சார். ஆமாம், ஆனால் கண்டிப்பான முறையில் சார் என்ன பண்ணினாலும் இந்த கரையை நான் சொல்கிற மாதிரி வச்சாதான் சார் இந்த வருங்காலத்து பிள்ளைகள் வாழ முடியும் சார்.
புளியங்கரசில் ஒரு தடவை உடைஞ்சுக்குதா?
கொலையங்கரசல் 48 கண்மாய்க்கு அந்த கரை, அதுலேருந்து ஒரு சிறுப்பாட்டு ரோடு போக பாருங்க, அந்த அதுக்கு அங்கிட்டு கொலையங்கரசல் குளம், ஆனால் அணைக்கட்டுக்கு அங்கிட்டு கொலையங்கரசல் குளம், அந்த அணைக்கு இங்கிட்டு பூரா கோரம்பள்ளம் மலை.
ஓஹோ, ஆமா, இந்த அணைக்கட்டுக்கு அடுத்து அப்படி. நம்ம இந்த 7 குளமா இருக்கிறதுல அது அந்த பக்கம் தானா?
ஆனால் அது பிரிட்டிஷ்காரத்துல இருந்து எப்படி சார்?
7 குளம் பேய் குளம் எல்லாம் இருக்குமே அதானா?
அது கிடையாது, அது கிடையாது. பேய்க்குளம் வந்து அது பேய்க்குளம், அது பேய்க்குளம் கூட்டாம்புளி அந்த சைடு. நான் சொல்றது அத்துமலுக்கு நேரா போனா புதுக்கோட்டை, அந்த 48 கண்மாய் கொட்டி போய் பார்த்தீங்களா, அது கொலையங்கரசல் குளம். இந்த 48 கண்மாய்க்கு இங்கிட்டு பூரா கோரம்பள்ளம் குளம். இதுல தான் சார் இந்த காலாங்கரை கோரம்பள்ளம், இந்த பெருநாயபுரம்,
அந்த அந்த அணைக்கட்டுக்கு அந்த பக்கம் புளியங்கரசல் அது உடஞ்சு போச்சு.
கொலையங்கரசல் கொலையங்கரசல் உடம்பு சார், கொலையங்கரசல் உடம்பு. அது அந்த லைன்
அது அந்த
இல்ல, அது பொட்டல் குளம் இருந்துச்சு. வேலுமுருகனுங்க, வேலுமுருகன் தானே? இப்படி இந்த பிளான் இருந்தா சார் இனிமே வர்ற காலத்துல நல்ல பிள்ளை வாழ முடியும்.
சார் ஊருக்குள்ள இவ்வளவு தண்ணி, ஊர் ஃபுல்லா தண்ணி தான். வீடு ஃபுல்லா எல்லா வீடும் இவ்வளவு தண்ணி.
எல்லா வீட்டுக்குள்ளேயும் இவ்வளவு தண்ணி.
அங்க ஃபுல்லா இவ்வளவு தண்ணி.
எல்லா வீட்டுக்கும் தண்ணி தான்.
ஊருக்குள்ள கழுத்தளவு தண்ணி, ஆளு யாரும் நடக்க முடியாது. இது ஃபுல்லாவே தண்ணி. இது கோயில் மேல வரைக்கும் தண்ணி தான். எல்லாம் அந்த இது ஃபுல்லா தண்ணி இங்க தான் வந்துச்சு. தண்ணி வத்தே 2 நாள் ஆயிட்டு. 2 நாளா யாரும் சாப்பிடல, ஒண்ணும் செய்யல. எல்லாம் கரையில தான் கிடந்திருக்கு. அந்த வீடியோ தண்ணி கிடந்து 2 நாள் சொல்லிடுவோம். இன்னும் மடியாம கிடக்கு வயக்காடுலாம்.
ஆம்பளை நைட்டு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. மழை பெஞ்சு மண்ணு தண்ணி ரோட்டுக்கு வந்துடும். வண்டியில நிறைய விபத்து நடக்கும். ரெண்டு மட்டும் கட்டி கொடுக்கணும்.
வலிக்குது.
எங்களுக்கு ஆஸ்பத்திரி
இல்ல, அதெல்லாம் அப்புறம் இப்போ மழையிலிருந்து வெள்ளத்தை
பள்ளிக்கூடம் பஸ் வசதி கிடையாது. பள்ளிக்கூடம் பஸ் வசதி கிடையாது. 8 மணி 8:30 9 மணி ஆயிடுது. காலையில பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக முடியாது.
வந்துட்டா.
மத்தியானம் பஸ் வரும். காலையில 8 மணிக்கு வரும். சாயந்தரம் 5 மணி 4 மணிக்கு தான் வரணும். அதே மாதிரி மத்தியானம் பஸ் எங்களுக்கு 1 மணிக்கு பிள்ளைங்க பஸ் வரும். காலேஜ் பிள்ளைங்க ஒத்தியில வரும். எங்களுக்கு அம்பலக்காட்டுல இருந்து பிள்ளைங்க நடந்து வரதுக்கு பயப்படுது, வர முடியாது. முதல்ல இருந்த பையங்க நிறைய எடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒத்த சத்தம் வர நாங்களும் பெரிய ஆட்களே வந்தாலும் பயந்து போய் தான் வரோம். ஒத்த சத்தம் வந்தாலுமே பெரிய ஆட்களே பயந்துட்டு வரோம். அப்ப வாலிபர்கள் எப்படி வரும்?
சண்முகராஜ் வேற பிரிவுக்காரர் தானே, நீங்க அங்க வாங்க. இப்போ எப்படி இப்போ ஏதாவது பொருள் கொடுத்தா இப்போ லைட்டு வேற இல்லை, நாங்க கொடுக்கறது கஷ்டம். எப்படி கொடுக்கலாம் சொல்லுங்க, எப்படி கொடுத்தா கரெக்டா போய் சேரும்? சரி, இப்போ கொஞ்சம் பக்கம்
ஏமா கேளுங்க,
இப்போ வந்து இப்போ நம்ம முதல்ல அமைதியா இருங்க. உங்களுக்கு இந்த குளத்தை வந்து நிரந்தரமா பாதுகாக்கிறது தான் உங்களுடைய கோரிக்கை.
எங்க வேலையே அதான்.
அதே மாதிரி இன்னொன்னு
அது இவங்க சண்முகராஜ் இவங்க இருளப்ப நல்லா கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்ம நோட் பண்ணியாச்சு. இதை வந்து உங்க மேல அபாண்டமா நீங்க வெட்டி விட்ட மாதிரி சொல்றதா சொல்றாரு. அதை நம்ம எப்படி அது நியாயப்படுத்த பேசணும், அதை வந்து நம்ம டிவியில பேசுற போதெல்லாம் வந்து இது மாதிரி அதிகாரிகள் தவறு செஞ்சு கிராம மக்கள் மேல பழி போடுறாங்கிறத நான் சொல்லிடுவேன்.
அவங்க தப்பிக்கிறதுக்கு
நான் அதை பாத்துக்கிறேன். ஆச்சா, முதல்ல அது. ரெண்டாவது, இது வந்து இப்போ வந்து சிறுசா பண்ணியிருந்தா முதல்ல திறந்து விட்டுருந்தா இதுக்கு நான் இல்லை, நீங்க தண்ணியும் போச்சு, நீ அடுத்த ஒரு வருஷத்துக்கு விவசாயமும்
பண்ண முடியாது.
பண்ணவே முடியாது.
போச்சு இந்த வருஷம் விவசாயம்
அது கரையிலேயே அது வந்து சரி சரி பண்ண
சார், தண்ணி கொடுத்தாலும் பண்ண முடியாது.
வயக்காடே இல்ல.
ஆச்சா.
இப்ப எங்களுக்கு தொழிலே அதான், வேற தொழிலே இல்ல.
ஸோ அதனால நான் வந்து இந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு வந்து நான் மேலே வரையிலும் கொண்டு போக முடியுமோ நான் கொண்டு போகிறேன். ஓகே, அதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும்.
கண்டிப்பா ஒத்துழைக்கும் சார், கண்டிப்பா ஒத்துழைக்கும் சார்.
ரெண்டாவது, இப்போ வந்து இது ஒரு பெட்டிஷன் எழுதுங்க தம்பி.
எழுதி அவரே
எல்லாம் கையில் ரெண்டாவது, இப்போ வந்து நாங்கள் ஒரு 300 பெட்ஷீட் கொண்டு வந்துக்கிறோம். அதை ஊருக்கிட்ட ஒப்படைச்சிடறோம். ஒரு 5 பேருக்கு டோக்கனாக வயசானவங்க கொடுத்துட்டு ஊருக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாளைக்கு காலையில் அவங்களுக்கு எல்லாம் கொண்டு கொடுத்துருவாங்க. அரிசி இருக்குது, அதை கொண்டு வந்து காமனாக சமைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கங்க. ஆச்சா, இப்போ முடியுது என்னமோ செய்கிறோம். தொடர்ந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அப்புறம் பின்னாடி நாங்கள் எதாவது பார்த்துக்கிறோம். அதை நான் பார்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே இருந்து நடந்தெல்லாம் போனோம்ல. இல்லை, நான் லாஸ்ட் டைம் வந்து
அதே மாதிரி எங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு போறதுக்கு நல்ல வசதி செஞ்சு கொடுங்க சார். ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பஸ் வசதி எங்களுக்கு வேணும்.
முதல்ல ரோடு போட்டு தானே பஸ் வரும்.
ஆமா சார், ரோடு போட்டுட்டு எங்களுக்கு பஸ் வசதி பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு வேணும்.
ரோடு
சப்போஸ் ஒரு பொண்ணுக்கு பேர் காலம்
தான் போகணும்.
முதல்ல ரோட போடுங்க. தண்ணியே இல்ல, தண்ணியே இல்ல.
அதே மாதிரி எங்களுக்கு குடி தண்ணிக்கும் கஷ்டம் தான் ரொம்ப சார். குடி தண்ணியெல்லாம்
அத்திமரப்பட்டி போய் தான் தூத்துக்குடி போகணும்.
வழியே கிடையாது. போய் தான் முக்கியம், போய் தான் சார். ஒரு வழி தான் இருக்கிற 3 கிலோமீட்டர் சார், 10 கிலோமீட்டர் சார்.
5 பேர்த்த பாத்துக்கோங்க. 5 பேர் பேர் எழுதுங்க.
வந்து அவங்க கூப்பிட்டாங்க டூரு. இங்கிருந்து வந்து 4:30 மணிக்கு.
போதும், போதும்.
எல்லா மக்களும்.